ஓம் குமாரம் முனிஷார்தூலம் மானசானந்த கோச்சரம் வள்ளிகாந்தம் ஜகஜ்ஜோனிம் ஸ்கந்தம் வந்தே சிவாத்மஜம். ஆதிரன் யூடியூப் சேனல் வழியாக இணைந்திருக்கக்கூடிய அத்தனை சொந்தங்களுக்கும் இந்நேர வணக்கங்களை தெரிவித்துக் கொண்டு தொடர்ந்து வாக்கியப்படி வாரப்பலன் என்று ஒவ்வொரு வாரமும் பனிரெண்டு ராசிக்காரர்களுக்கு எப்படி இருக்கிறது என்ற பொது பலாபலன்கள் வாக்கிய பஞ்சாங்கத்தின் அடிப்படையிலே பார்த்து வருகிறோம். அந்த வரிசையிலே இந்த வார பலன்கள். மேசராசியிலே பிறந்த அன்பர்களே, உங்களுடைய ராசிக்கு தொடர்ந்து ராசி அதிபதி நீச்சகதியிலேயே பயணிப்பது இன்னமும் முன்னேற்றத்தை கொடுக்காத ஒரு விஷயமாகவே அமைகிறது. தொடர்ந்து உங்களுடைய ராசியிலே சூரிய பகவான் உச்சமாக இருப்பது நன்மை. இந்த காலப்பகுதியிலே புத பகவானும் உங்களுடைய ராசிக்குள்ளே சஞ்சாரம் செய்வது சில கடன் போன்ற பிரச்சனைகளை ஏற்படுத்தும். நாராயணர் வழிபாடு நன்மைகளை செய்யும். ரிஷபராசியிலே பிறந்த நேயர்களே, உங்களுடைய ராசியிலே சந்திர பகவானுடைய சஞ்சாரம், உங்களுடைய ராசியிலே குரு பகவான் உங்களுடைய ராசியிலேயே இருக்க, அதோடு சந்திர பகவானும் வருவது இப்போது நன்மைகளை செய்யக்கூடிய அமைப்பிலேயே இருக்கிறது. நேற்றுடன் ராகு பகவான் மாற்றமாகி பதினோராம் வீட்டிற்கு சென்றது. பதினோராம் வீட்டிலிருந்து பத்தாம் வீட்டுக்கு சென்றது. தொழில் ரீதியான விஷயங்களிலே சில இடைஞ்சல்களை கொடுக்க வாய்ப்பிருக்கும். சர்வ வழிபாடுகள் நன்மை பயக்கும். மிதுன ராசியிலே பிறந்த நேயர்களே, மிதுன ராசியை பொறுத்தவரை ராசி அதிபதி புத பகவான் தொடர்ந்து நீச்சகதி, தொடர்ந்து உங்களுடைய நட்பு கிரகமான சுக்கிர பகவான் உச்சம் பெற்ற சுக்கிர பகவானோடு இணைந்திருப்பது நீச்ச பங்கம் போன்ற அமைப்புகளை கொடுத்தாலும் ராகு பகவானுடைய மாற்றம் உங்களுக்கு நல்ல பலன்களை கொடுக்கக்கூடிய நிலையில் சந்திர பகவான் உங்கள் ராசிக்குள் சஞ்சாரமும் நல்ல பலன்களையே மிதுன ராசிக்கு கொடுக்கிறது. இருப்பினும் நாராயணர் வழிபாடுகள் மேன்மையை கொடுக்கும். கடகராசியிலே பிறந்த நேயர்களே, உங்களுடைய ராசி அதிபதி சந்திர பகவான் அமாவாசை சந்திரனாக பயணிப்பது சங்கடங்களை கொடுக்கக்கூடிய அமைப்பாக இருக்கிறது. தொடர்ந்து நீங்கள் சந்திர வழிபாடுகள் செய்வது உங்களுக்கு இன்னும் இன்னும் மனோதைரிய மனோதிடத்தை மேம்படுத்தக்கூடிய அமைப்பாக இருக்கும். நடந்திருக்கக்கூடிய ராகு கேது பெயர்ச்சியும் அஷ்டம ராகு உங்களுக்கு கஷ்டங்களை கொடுக்கக்கூடிய அமைப்பிலேயே இருக்கும். தொடர்ந்து நீங்கள் சர்வ வழிபாடுகளும் செய்வது இந்த அஷ்டம ராகுவினுடைய கஷ்டங்களில் இருந்து வெளிவருவதற்கான வாய்ப்பாக அமையும். ஏனைய கிரக நிலைகளில் எந்தவித மாற்றங்களும் இல்லாத அடிப்படையில் தொடர்ந்து இந்த வழிபாடுகளே மேன்மையை தரும். சிம்ம ராசி நேயர்களே, உங்களுடைய ராசியிலே சஞ்சாரம் செய்திருக்கக்கூடிய கேது பகவான் தொடர்ந்து உங்களுக்கு மனோநிலை சார்ந்த விஷயங்களிலே இன்னல்களையே கொடுக்கக்கூடிய அமைப்பு.
சந்திர பகவானும் தேய்பிறை சந்திரனாக அமாவாசை சந்திரனாக பயணிப்பது உங்கள் ராசிக்கு சில இன்னல்களை கொடுக்கக்கூடிய அமைப்பாகவே இருந்தாலும் உங்களுடைய ராசி அதிபதி உச்சம் என்ற சுபத்துவ கதியிலே இருப்பது உங்களுக்கு ஆறுதலான ஒரு விஷயமாக இருக்கும். தொடர்ந்து நீங்கள் சர்ப்ப வழிபாடுகள், நாகம் சிவலிங்கம் இணைந்திருக்கக்கூடிய நாகதம்பிரான் வழிபாடுகள் மேன்மையை தரக்கூடிய அமைப்பு. கன்னிராசியிலே பிறந்த நேயர்களே, உங்களுடைய ராசி அதிபதி புத பகவானோடு இணைந்திருந்த ராகு பகவான் ராசியிலிருந்து விலகி உங்களுடைய ஆறாம் வீட்டுக்கு சஞ்சாரம் செய்திருப்பது உங்களுக்கு நல்ல பலன்களை கொடுக்கக்கூடிய, ஆறுதலான பலன்களை கொடுக்கக்கூடிய அமைப்பு. அடுத்த கிழமைகளிலே உங்களுடைய ராசி அதிபதியும் நீச்சகதியிலிருந்து வெளிவடுகிறார் என்பது இன்னும் கூடுதலான ஆறுதல் நிகழ்வு. தொடர்ந்து நீங்கள் நாராயண வழிபாடுகளை மேற்கொள்வது இன்னும் இன்னும் மேன்மையை தரக்கூடிய அமைப்பாக இருக்கும். தொடர்ந்து இது போன்ற வாக்கிய பலன்கள் யாவற்றையும் உங்களோடு வழங்கி கொண்டிருக்கும் நான் நெடுந்தீவு சிவஸ்ரீ பத்மநாத சனக்குமார சிவாச்சாரியார், பத்ம பங்கஜ ஜோதிட நிலையம், ஆதிரன் நிறுவனத்தினருடைய தூய தரமான கற்பூரங்கள், கப்சாம்பிராணிகளை பயன்படுத்தி உங்களுடைய பூஜைகளை இன்னும் இன்னும் தெய்வீகமானதாக மாற்றிக்கொள்ளுங்கள். துளாராசியிலே பிறந்த நேயர்களே, தொடர்ந்து உங்களுடைய ராசி அதிபதி சுக்கிர பகவானை விட்டு ராகு பகவான் நீங்கி இருக்கிறார் என்பது ஓரளவு ஆறுதல். ஆனால் ராசி அதிபதி ஆறாம் வீட்டிலே உச்சமாகி இருப்பது இன்னும் இன்னும் உங்களுக்கு சில சங்கடங்களை கொடுக்கக்கூடிய அமைப்பாகவே தொடர்கிறது. ராசி அதிபதி உச்சமாகி இருப்பது நன்மை. ஆனால் ஆறாம் வீட்டில் உச்சமாகி இருக்கும் போது கடன், நோய், எதிரி போன்ற பிரச்சனைகளை உங்களுக்கு மேம்படுத்தி கொடுக்கக்கூடிய அமைப்புகளாக இருக்கும். தொடர்ந்து வெள்ளிக்கிழமைகளிலே மகாலட்சுமி வழிபாடுகளை சிறப்பாக செய்வது இந்த பிரச்சனையிலிருந்து தப்பித்துக் கொள்ள வாய்ப்பாக அமையும். விருச்சிக ராசியிலே பிறந்த நேயர்களே, உங்களுடைய ராசிக்கு ஆறாம் வீட்டிலே சூரிய பகவான் உச்சமாகி இருப்பதும் உங்களுடைய ஒன்பதாம் வீட்டிலே ராசி அதிபதி நீச்சமாகி இருப்பதும் தந்தை மகன் இடையிலான உறவுகளுக்கு பாதகமாக அமைகிறது. தந்தையாரோடு ஏற்படக்கூடிய வாக்குவாதங்கள், தந்தையாரோடு ஏற்படக்கூடிய பிணக்கங்களுக்கு இது வழிவகையாக அமையக்கூடிய வாய்ப்பு. தொடர்ந்து ருத்ர வழிபாடுகளும் முருகன் வழிபாடுகளும் உங்களுக்கு மேன்மையை கொடுக்கக்கூடிய வழிபாடாக அமைகிறது. உங்களுக்கு எதிர்மறையான பலன்களை சந்திர பகவான் அமாவாசை சந்திரனாக இருந்து உங்களுக்கு எதிர்மறையான பலன்களையே தொடர்ந்து கொடுத்து கொண்டிருக்கிறார். ஆகையினாலே இந்த வழிபாடுகளை திறம்பட செய்து வாழ்க்கையிலே முன்னேறலாம். தனுசு ராசியிலே பிறந்த நேயர்களே, உங்களுடைய ராசி அதிபதி ஆறாம் வீட்டிலே சஞ்சாரம். ராசி அதிபதி ஆறாம் வீட்டிலே சஞ்சாரம் செய்யும் போது அது எதிர்மறையான நேர்மறையான பலன்களை எல்லாம் கொடுக்கக்கூடிய அமைப்பாக இருக்கிறது.
பரிவர்த்தனா யோகத்திலே இருந்தாலும் குரு பகவானுடைய நிலை வலுவானதாக இல்லை என்பதால் நீங்கள் தொடர்ந்து தட்சிணாமூர்த்தி வழிபாடுகளை செய்வது மேன்மையை தரக்கூடிய அமைப்பாக இருக்கும். மகர ராசியிலே பிறந்த நேயர்களே, அஷ்டமஸ்தானத்திலே கேது பகவானுடைய சஞ்சாரம் என்பது சிறப்பான அமைப்பாக இல்லை. கேது பகவானுடைய அமைப்பு உங்களுக்கு வீண் வம்பு வழக்குகள் போன்ற விஷயங்களை மிகையாக ஏற்படுத்தி கூடிய அமைப்பாகவே இருக்கிறது. விநாயக பெருமானுடைய வழிபாடுகள் கேதுவினாலே ஏற்படக்கூடிய இந்த மிகையான கெடுபலன்களிலிருந்து உங்களை காத்துக்கொள்ள உதவும். தொடர்ந்து இரண்டாம் வீட்டில் ராசி அதிபதியோடு ராகு பகவான் சேர்க்கை என்பதும் சற்று சிக்கலை கொடுக்கக்கூடிய அமைப்பாகவே காணப்படுகிறது. தொடர்ந்து நீங்கள் சனீஸ்வர வழிபாடுகளும் சர்ப்ப வழிபாடுகளும் மிகையாக செய்வது நன்மை. கும்பராசியிலே பிறந்திருக்கக்கூடிய அன்பர்களே, உங்களுடைய ராசிக்கு ராகு பகவானுடைய சஞ்சாரம். ராகு பகவான் உங்களுடைய ராசியிலே வந்தால் ஜென்ம ராகு தோஷம் என்பது நிச்சயமாக உங்களை பாடுபடுத்தக்கூடிய ஒரு விஷயமாக, உங்களை பாடாய்படுத்தக்கூடிய ஒரு விஷயமாகவே அமையும். இந்த ஒன்றரை வருடங்களுக்கு உங்களுடைய ராசியிலேயே ராகு பகவான் சஞ்சாரம் செய்கிறார். தொடர்ந்து புத்து வழிபாடுகளை செய்வது, புத்துக்கு பால் ஊற்றுவது, புத்து வழிபாடுகளை மிகையாக செய்வது நல்ல பலன்களை கொடுக்கும். சர்ப்பங்களுக்கு உங்களால் இயன்ற வரை பால் ஊற்றி வழிபாடு செய்வது நன்மை பயக்கக்கூடிய விஷயம். மீனராசியிலே பிறந்த அன்பர்களே, நீங்கள் பெருமூச்சு விடக்கூடிய காலமாக இருக்கக்கூடியது. ஏனென்று கேட்டால் ராசியிலே சஞ்சாரம் செய்து கொண்டிருந்த ராகு பகவான் ராசியை விட்டு நீங்கி இருக்கிறார். ஆகையினாலே உங்களுக்கு இது மிகப்பெரிய ஆறுதலான காலம். இன்னும் இந்த குரு பகவானுடைய சஞ்சாரமும் உங்களுக்கு நான்காம் வீட்டில் அமையும் போது இன்னும் கொஞ்சம் ஆறுதலாக, கூடுதல் ஆறுதலாக இருக்கக்கூடிய வாய்ப்பு. உங்களுடைய ராசியிலேயே சுக்கிர பகவான் இருப்பதும் உங்களுக்கு அவ்வளவு சிறப்பான பலன்கள் அல்ல. இனி வரும் காலங்களில் சுக்கிர பகவானுடைய சஞ்சாரமும் உங்களுக்கு நன்மையானதாகவே அமைய இருக்கிறது. தொடர்ந்து தட்சிணாமூர்த்தி வழிபாடுகளை மேற்கொள்வது, தட்சிணாமூர்த்திக்கு மஞ்சள் நிற பூக்களை கொண்டு அர்ச்சனை செய்வது நன்மைகளை வழங்கும். அன்பார்ந்த நேயர்களே, ஆதிரன் யூடியூப் சேனலுக்கு நீங்கள் தொடர்ந்து கொடுத்து வரக்கூடிய ஆதரவுகளுக்கு மிக்க நன்றி. இந்த வாக்கியப்படி வாரப்பலன் என்ற நிகழ்ச்சி தொடர்ந்து எங்களுடைய ஆதிரன் யூடியூப் சேனலிலே ஒளிபரப்பாகி வருகிறது. இந்த நிகழ்ச்சியிலே ஒரு சிறிய மாற்றம், ஒரு சில காரணங்களுக்காக இந்த நிகழ்ச்சியிலே ஒரு சிறிய மாற்றம். வாக்கியப்படி வார பலன் என்று இருந்த இந்த நிகழ்ச்சி வாக்கியப்படி மாத பலன் என்று மாதா மாதம் ஒவ்வொரு பனிரெண்டு ராசிக்காரர்களுக்கும் என்ன விதமான நற்பலன்கள் தீய பலன்கள் ஏற்படுகிறது என்பதை மாதாந்தத்தின் அடிப்படையிலே அலசி ஆராய்ந்து அதற்குரிய நற்பலன்களை தெரிவிக்க எண்ணி இருக்கிறோம். வாரங்கள் என்று எடுத்துக்கொள்ளும் போது கிரக நிலைகளிலே கிரக சஞ்சாரங்களிலே பெருமளவிலான மாற்றங்கள் ஏற்பட போவது இல்லை. ஏனென்று கேட்டால் சுக்கிரன், சூரியன், புதன், செவ்வாய் போன்ற கிரகங்கள் மாதா மாதம் பெயர்ச்சியாக கூடியவை.
குரு வருடாந்தம் பெயர்ச்சியாக கூடிய கிரகம், ராகு கேது ஒன்றரை ஆண்டுகளுக்கு பெயர்ச்சியாக கூடிய கிரகம், சனீஸ்வர பகவான் இரண்டரை வருடங்களுக்கு பெயர்ச்சியாக கூடிய கிரகம். இப்படியாக ஏனைய கிரகங்கள் யாவும் பெருமளவு காலங்களிலே தங்களுடைய சுழற்சியை வைத்துக் கொள்கின்ற காரணத்தினாலே வாக்கியப்படி வார பலன் என்ற ஒரு அமைப்பு பெருமளவிலே பொருத்தப்பாடு குறைவானதாக காணப்படுவதினாலே வாக்கியப்படி மாத பலன் என்று ஆங்கில மாதத்தின் அடிப்படையிலே ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும் எப்படி அந்த பலன் அந்த மாதம் அமைய போகிறது, இந்த மாதம் எப்படி இருக்கும் என்பதை பற்றி நாம் அறிந்து கொள்வதற்காக இந்த வாக்கியப்படி மாத பலன் என்ற நிகழ்ச்சி தொடர்ந்து மாதா மாதம் வெளிவரும். மே மாதம் முதல் கொண்டு இந்த வாக்கியப்படி மாத பலன் என்ற நிகழ்ச்சி தொடரும். இத்தனை தூரம் வாக்கியப்படி வார பலனுக்கு ஆதரவு நல்கிய அத்தனை நல்லுள்ளங்களுக்கும் ஆதிரன் சார்பாக மிக்க நன்றி. வேல் பிராண்ட் எனும் பேரிலே தொடர்ந்து தூய தரமான கற்பூரங்களையும் நூறு சதவீதம் இயற்கை நறுமணங்களை கொடுக்கக்கூடிய கப் சாம்பிராணிகளையும் நம்முடைய பூஜைகளுக்காக தயாரித்து விநியோகித்துக் கொண்டிருக்கக்கூடிய ஆதிரன் நிறுவனத்தினருடைய பரிபூரணமான ஒத்துழைப்போடு இத்தனை தூரம் இந்த ஜாதக ரீதியான பலாபலன்களை உங்களுக்கு வழங்கிய நான் நெடுந்தீவு சிவஸ்ரீ பத்மநாத சனத்குமார சிவாச்சாரியார், பத்ம பங்கஜ ஜோதிட நிலையம். உங்களுடைய வீடுகளிலே மேற்கொள்ளக்கூடிய கணபதி ஹோமம் முதலான வீட்டு பூஜைகள், கடை பூஜைகள் போன்றவற்றிற்கும் ஜாதகம் சம்பந்தமான விஷயங்களுக்கும் என்னை நீங்கள் அணுகலாம். தொடர்ந்து ஆதிரன் யூடியூப் சேனலிலே பல அரிய அற்புதமான தகவல்களை பகிர்ந்து வருகிறோம். அதை நீங்கள் தவறவிடாமல் உங்களுக்கு வந்து சேர்வதற்காக தொடர்ந்து ஆதிரன் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். இன்னும் இன்னும் ஆதிரன் சமூக வலைதளங்களிலும் நீங்கள் ஃபாலோஅப் செய்து வைத்துக் கொள்வதன் மூலமாக இது போன்ற நல்ல கருத்துக்களை உடனடியாக பார்த்து கொள்ள முடியும். நீங்கள் பயன்பெறுவதோடு ஏனையோரும் பயனடைய காணொளிகளை பகிருங்கள். நன்றி.
வேல்.